வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆல்னு கொடுத்தீங்கன்னா நான் போட்ட வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி, இன்றைக்கி நம்ம வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி பாப்பா என்ன செய்யுதுன்னு பார்த்துடலாமா? என் சத்தம் என் சவுண்டு கேட்டாலே இருந்துச்சு. முழிச்சு பார்க்குது, என் சத்தம் கேட்கவும் முழிச்சு பார்க்குது. தூங்குடி தூங்குடிமா. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம வர 13ஆம் தேதி எங்களுக்கு வந்து 10வது வருஷம் கல்யாண நாள். பரவாயில்லைங்க, கண்ணை மூடி திறக்கணும்னா 10 வருஷம் ஓடிப்போச்சு. நிறைய பேருக்கு வந்து வருஷங்கள் ஓடுறது தெரியாது. கல்யாண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், சந்தோஷங்கள் எல்லாமே இருந்திருக்கும். அப்படி நான் நிறைய எங்கள் வீட்டுக்கார்ட்ட சண்டை போட்டு எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு புரிதல் இல்லாமல் கல்யாணம் முடிஞ்ச புதுசுல ஓயாமல் கோச்சிட்டு கோச்சிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். ஒரு காலகட்டத்தில் எங்கள் அம்மா இல்லைன்றதுக்கப்புறம் என்னால் கோச்சிட்டு போக முடியல. ஏன்னா போக்கடம் இல்லைம்பாங்கல்ல, போக்கடதுன்னு என்னது வக்கத்தை சிரிக்கி அப்படிம்பாங்கல்ல. எங்கள் அம்மா இருந்த வரைக்கும் டக்குன்னு உடனே கிளம்பிடுவேன், ஒரு பிள்ளையாக இருந்த வரைக்கும். எங்கள் அம்மா இறந்தபோது என் மகன், ரெண்டாவது மகன் வயிற்றுல 50 நாள் அப்படிங்கும்போது என்னால் அதுக்கப்புறம் வந்து மாசமாக இருந்ததுனால, குழந்த பிறந்ததுனால, அப்புறம் எங்கள் அம்மா இருந்ததுக்கப்புறம் அங்கே நமக்கு வேலை, எங்கள் அப்பா என்னை பார்க்க வந்துடுவார் அடிக்கடி. அதனால் எங்கள் ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலையே இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் தாங்க எனக்கு வாழ்க்கைன்னா என்னென்னு புரிஞ்சிச்சு. சரி, நம்ம வாழ்க்கை இதுதான், கஷ்டமோ நஷ்டமோ நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். இப்போ இந்த 10 வருஷத்தில் சண்டைகள் வரும், எப்பயாச்சும் வரும். ஆனால் எனக்கு இணை வைவார். இப்போ எப்பயும் போல தான் கல்யாணம் முடிஞ்சப்போ எப்போ வைஞ்சாரோ எப்படி வஞ்சாரோ அதே மாதிரி தான் இப்பயும் வைறாரு. அப்போல்லாம் எனக்கு கோவம் வந்துச்சு, இப்போல்லாம் எனக்கு கோவம் வரலை. ஏன்னா அப்போ நான் திருப்பி வைய மாட்டேன், இப்போ நான் திருப்பி வஞ்சிருவேன். ஏன்னா நான் வந்து ஒரு பயந்தாங்கொழி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கல்யாணம் முடிஞ்சு ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு வரோன்னா அங்கே நமக்கு புது உறவுகள் இருப்பாங்க, ஆளுகள்லாம் புதுசாக இருப்பாங்க, கொஞ்சம் பயம் இருக்கும் இல்லையா? அதனாலேயே நான் வந்து பயந்து பயந்து சில விஷயங்களை வெளியில் சொல்ல மாட்டேன். ஒருவேளை நான் தைரியமான பிள்ளையா எங்கள் நாத்தனார் மாதிரி தைரியமாக இருந்திருந்தா வெளியில் சொல்லியிருப்பேன், சண்டைகள் வந்திருக்காது போல், பிரச்சனைகள் வந்திருக்காது போல். அப்போ ரொம்பவே பயப்படுவேன். அதனால் எதனா ஒன்றுனாலும் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
ஒரு வழியாக எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து சரி, நமக்கு வந்து நம்ம வீட்டுக்காரர் தான் அடித்தாலும் பிடிச்சாலும் அக்கா தங்கச்சிகள்லாம் நிரந்தரம் கிடையாது, போகலாம் வரலாம், அவங்க இங்கே வரலாம் போகலாம், நல்லது கெட்டதுக்கு போய்க்கிறலாம் வந்துக்கிறலாமே தவிர நம்ம புருஷன் நமக்கு கஞ்சி ஊற்றுவார், நம்ம போய் அவங்க வீட்டில் இருக்க முடியாது. அவங்க வீட்டுக்காரர் வந்து அவங்க வாழ்க்கை வீணாக போயிடும். இது எல்லாமே ஒரு சூழ்நிலையில் எனக்கு புரிஞ்சு எங்கள் கல்யாண வாழ்க்கை சந்தோஷமாக 10வது வருஷத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 3 நாளில் 10வது வருஷம் கொண்டாட போகிறோம். சந்தோஷமாக இருக்குது. கொண்டாடணும்னா நாங்கள் ரொம்பலாம் கொண்டாட மாட்டோங்க, கோயிலுக்கு போவோம். இன்னொன்று வந்து அன்னைக்கு சுந்தருடைய பிறந்த நாள். என் மகன் ரெண்டாவது மகனுடைய 3 வயசு முடிஞ்சு 4வது வயசு பிறக்குது ரெண்டாவது பையனுக்கு, சுந்தர செல்வனுக்கு. சரி, இங்கே அதே இது நவம்பர் 27ஆம் தேதி வந்து பெரிய பையனுக்கு பிறந்த நாள். எங்கள் 3 பேருடைய சம்மந்தப்பட்டதும் ஒரே மாதத்தில் வரும். வானத்தை போல மாதிரி எங்கள் கல்யாணத்துக்கு வந்த விருந்துக்கு வந்த துணியெல்லாம் வச்சு என் மயங்களுக்கு செட்டு செட்டாக 2 செட்டு தச்சு வச்சுருக்கோம். என் மகனை பார்த்துட்டு எனக்கு இதெல்லாம் வேணாம், கடையில் தான் போய் எடுத்து கொடுக்கணும்னு சொன்னான். தம்பி நம்ம நிலமை இதுதான், நம்ம அவ்வளோதான் அப்படின்ட்டு புரிய வைக்கவும் சரின்னு சொல்லிட்டாங்க. 2 செட்டு இருக்குது. ஏன்னா இவன் பிறந்த நாளைக்கு அவன் புது ட்ரெஸ் போடலன்னா அவன் வருத்தப்படுவான் இல்லையா? 2 செட்டு தச்சு வச்சுட்டான் 4 மாதத்துக்கு முன்னாடியே. தீபாவளிக்கு கூட நாங்கள் பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கலை. ஏன்னா ஏற்கனவே எங்கள் மச்சான் வந்து எடுத்து கொடுத்துருந்தாரு, எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன், அதையே வச்சுக்கிட்டோம். இப்போ பசங்களுக்கு என்ன ட்ரெஸ்ஸுன்னு ரெண்டையும் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து சுந்தருடைய 4வது பிறந்த நாளைக்கு நாங்கள் தச்சிருக்கிற சட்டை. இது வந்து அன்னைக்கு தருணு ஏங்கிடக்கூடாது இல்லையா, அதனால் அவனுக்கும் தச்சு வச்ச சட்டை. ரெண்டுமே ஒரே துணியில் தைச்ச சட்டை தான். சைஸ் மட்டும் சின்னது பெருசாக இருக்கும். இது வந்து சுந்தர் பிறந்த நாளைக்கு 2 பேருக்கு தச்சு வச்சுருக்கோம். வானத்தை போல மனம் படைச்ச 2 பேரையும் வானத்தை போல விஜயகாந்த், பிரபுதேவா, லிவிங்ஸ்டன்லாம் நிற்பாங்க இல்லையா, அது மாதிரி என் மயங்களையும் நிற்க வைக்கிறேன். அடுத்து வந்து 27ஆம் தேதி புருஷுக்கு பிறந்த நாள் இல்லையா, அன்னைக்கு தைச்சி வச்சிருக்கிற சட்டை. பார்க்க 12ஆம் யூனிஃபார்ம் மாதிரியே இருக்குது, ஆனால் அது கிடையாது. பாப்பா வேறு அழுது, இருங்க தூக்கிட்டு வரேன். இது வந்து சுந்தருக்கு தைச்சி வச்ச, என்னமாப்பா சுந்தருக்கு இந்த சட்டை. இது வந்து தருணுக்கு, 2 பேருக்குமே தைச்சி வச்சுருக்கோம். யூனிஃபார்ம்னு நினச்சிடாதீங்க, கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஃபோனில் பார்க்க அப்படி தெரியுது. அடுத்து வந்து எனக்கும் இந்த அம்மாவுக்கும், இந்த அம்மா பொட்டு ஒரு சைஸாக போயிருச்சு பாருங்க. என்னடி பொட்டு இங்கே வந்துருச்சு தங்கப்பிள்ளை. பொட்டு வந்து கொஞ்சம் நவுத்தி வச்சாச்சு. பொட்டு வந்து மேடம் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க, சரி தூங்கட்டுமேன்னு போட்டேன். தொட்டிலே தூங்கி உச்சாவும் போயிருச்சு. கழட்டி போட்டிருக்கு. இனிமே வந்து ட்ரெஸ்ஸு போடணும். என்னடி பாப்பாவுக்கும் எனக்கும் என்ன ட்ரெஸ்ஸுன்னு காட்டுறேன். வேற ஒன்றும் இல்லை, எனக்கு ஏற்கனவே நீங்கள் பார்த்த ட்ரெஸ்ஸு தான் தீபாவளிக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்துக்கிறேன். நான் வந்து ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் முடிஞ்சு இந்த 10 வருஷத்தில் நாங்கள் ஒரு நாள் கூட போய் ஸ்டூடியோவில் போய் ஃபோட்டோ எடுக்கலைங்க இன்னும். அதனால் எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா இந்த வருஷம் வந்து 10வது வருஷங்கிறதுனால ஃபோட்டோ எடுத்து நல்லா ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிருவோம் பீரோவில். வீடு வீடு கட்டிட்டு நம்ம எப்போ கட்டுறோமோ அப்போ கொண்டு போய் மாட்டிக்கிருவோன்னு. எனக்கு வந்து என் கல்யாண நாளைக்கு சரி இந்த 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 சேலை தாங்க தீபாவளிக்கு எடுத்ததுன்னா நான் கட்டவே இல்லை. தீபாவளி shopping அப்படின்ட்டு காமிச்சிருப்பேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதுக்கு எடுத்த புடவை தான் பாப்பாவுக்கு. அதுக்கு மேட்சாக எங்கள் ஊர் அக்கா எடுத்து கொடுத்தாங்கன்னு ஒரு வாட்டி சொன்னேன் இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸை போடலான்னு ஆசையாக இருக்குது, போடுவோன்னு. இதுதான் பாப்பாவுக்கு. ஏன்னா அம்மாவும் பொண்ணும் பச்சையாக இருப்போம், பச்சை கலர் இருக்கா, அதனால் பச்சை கலராக போடலாம் அப்படின்னு ஒரு ஆசை. ஏன்னா புது ட்ரெஸ் இல்லையா, அதனால் இதை தான் வந்து பாப்பாவுக்கு போட போகிறேன். இந்த கெவுனுக்கு பாருங்கள், மொத மொத பாப்பாவை மொத மொத ஃபோனில் உங்களுக்கு அறிமுகப்படுத்தினப்ப போட்ட ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் போடவே இல்லை. எங்கேயும் நமக்கு ஒரு ஃபங்க்ஷன் இப்படி போக முடியாத இதாக போயிடுச்சு. யாரை பார்த்துட்டு சிரிக்கிற? நான் தெரியுறேனா? நாங்கள் ஃபோனில் நான் தெரியுறேன்னா அதுக்கு அம்மா அப்படின்ட்டு சிரிக்குது. பொட்டு இன்னைக்கு வைக்கல, இப்படி இழுவிட்டாங்க, அதனால் அங்கிட்டு போயிருச்சு பொட்டு. என்னடி பொட்டு இங்கே போயிருச்சு? ஆ என்னடி தங்கம், தூங்கி எந்திரிச்சிட்டிங்களா? தூங்கி எந்திரிச்சிட்டிங்களாடி? நான் தெரியுறேனா ஃபோனில், அதனால் பார்க்குது. இதை வந்து ஒரு ஃபங்க்ஷன் எதுக்காவது போடலான்னு வச்சுருக்கேன். அச்சோ, யார் பெத்தாரு இங்கே? யார் பெத்தாருடி? என் மக போனை பார்த்தாலே என்னன்னு தெரியுங்களா, இப்படியே பார்க்குது, தலையை சாய்ச்சிக்கிட்டு. போனை பார்த்தா மட்டும் அப்படி செய்யுது, என்னன்னு தெரில. அதுதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இதுதான் வந்து நாங்கள் கல்யாண நாளைக்கு போட்டு ஃபோட்டோ எடுக்கலான்னு ஒரு ஆசை இருக்குது. அதனால் எல்லோரும் என் மகங்களையும் எங்கள் கல்யாண நாளையும் வாழ்த்துங்க, நாங்கள் நல்லா இருக்கட்டும்னு. ஏன்னா பல பேருடைய வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் எல்லாமே பலிக்கும். நல்லபடியாக எங்களை வாழ்த்துங்க. இன்னும் நாங்கள் பல வருஷங்கள் ஒத்துமையாக தம்பதியோட பிள்ளைகளோட சந்தோஷமாக பெரிய ஆளாகி வரணும்னு எல்லோரும் வேண்டிக்கோங்க. உங்கள் ஆசீர்வாதத்தில் நாங்கள் இன்னும் மேல் மேலும் உயர்ந்து வரோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப்பு பாயிண்ட் கொடுங்க. பாய்.